இப்போ எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. வேற எல்லாம் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க வெளியே, ஏதோ கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. என் வீட்டு முன்னாடி போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டியிருக்காங்க சார். எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோனில் என்ன சார் கட்சி ஆரம்பிக்க போகிறீங்களான்னு.
நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா.
ஸோ நேற்று நம்ம நண்பர்கிட்டையும் நம்ம இளைஞர்கிட்டையும் மாணவர்கிட்டையும் பேசணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நம்ம இது இப்படியே பேசிகிட்டு இருக்காங்கன்னா அப்படின்னு நேற்று ஒரு நாங்கள் எல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணோம்.
ஆஹா,
நம்மளுக்கு படம் ஓடுதா அதுதான் நல்லா இருக்கும். இவருக்கு சொல்றதுக்கெல்லாம் பாட முடியாது. சொல்றதுக்கெல்லாம் ஆடுனால் ஒருத்தர் ஏதாவது இப்படி குத்திக்கிட்டே போனாராம்.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் தனியாக இருக்குது, அது ரசிகர்கள், அது வேற. 10 வருஷமாக இந்த சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறதால ட்ரஸ்ட் இருக்குது, அது வேற.
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது.
இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது எனக்குள்ள ஒரு 2 நாள் கேள்வி ஓடிச்சு. நண்பர்களும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டாங்க, இளைஞர்கள் எல்லாமே, ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நம்ம அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு டிசைட் பண்ணேன், சரிப்பா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்குள்ள ஒரு ஒழுக்கம் ஒன்று தேவை, அது உங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஆனால் ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு கண்டிஷனோட நம்ம ஒரு வந்து ஒரு வரமுறையாக எல்லாமே பண்ணலாம். அதை பண்ணால் நம்ம வந்து டெஃபினட்டாக எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம். ஆனால் சொல்கிறது உங்களுக்கு ஓகேனா எல்லாருமே சேர்ந்து பண்ணலான்னு கேட்டேன் நான்.
தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர்.
சரிங்கண்ணா சொல்லுங்கள் அப்படின்னாங்க. முதல்ல வந்து நம்ம ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி அதில் நான் எந்த கட்சியும் சேராதவன் நீங்கள் சைன் பண்ணணும், எந்த இயக்கத்தையும் சேராதவன் நீங்கள் சைன் பண்ணணும்.
மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க.
கொடுக்க மாட்றாங்க. ஒரு சில காலகட்டத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நாங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்க மாட்றாங்க. எங்கள் மாணவர்களுக்கு எல்லாரும் இது ரொம்ப அநியாயம்னு படுது, இது வந்து ரொம்ப தப்புன்னு, இதை வந்து நம்ம இப்படி மாற்றி தான் ஆகணும்னு மாணவர்களும் இளைஞர்களும் நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஆசைப்பட்டா அப்போ நாங்கள் முடிவெடுப்போம்.
ஒரு தடவை நான் ஆட்சியில உட்கார்ந்தா என்னை அசைக்க முடியாது உங்களால.
ஸோ இப்போ எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை.
கொன்னு முடியும், கொன்னு.
அப்படி நாங்கள் ஒரு முடிவு எடுத்து நாங்கள் பண்ணால் எல்லா தொகுதியிலும் இளைஞர்களும் மாணவர்களே நிற்பாங்க.